ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் தீராத நோய் தீர முருகன் பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று நம்மளுடைய முன்னோர்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த கலியுகத்தில் அது தலைகீழாக இருக்கிறதா? செல்வத்தை தேடி தேடி ஓடி இலவசமாக நோயை வரமாக பெற்றுக்கொள்கிறோம். இரவு நேரத்தில் வேலை வந்து டென்ஷன் வேலை, பணம் சம்பாதிக்கணும் என்ற ப்ரெஷர், இதெல்லாம் வந்து நமக்கு நோய் நொடிகளை கொண்டு வந்து சேர்த்து விடுகிறதா? சரி போகட்டும், கலியுகத்தில் வேறு வழி கிடையாது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வந்த நோயில இருந்து விடுபடுவதற்கு ஏதாவது ஒரு மார்க்கம் உண்டா, ஏதாவது ஒரு தீர்வு இருக்கிறதா என்று கேட்பவர்களுக்காகத்தான் இந்த பதிவு. முருகா உன்னை வேண்டிக் கொள்கிறேன், என்னுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர, மருத்துவ செலவு குறைய நல்ல ஒரு வழியை காட்டு என்று சொல்லி இந்த பதிவிற்குள்ள நாம பயணம் செய்யலாம் வாங்க. அதாவது செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு முழு பூசணிக்காவை வாங்கி கொண்டு செல்லுங்கள். அந்த முருகன் கோவிலில் வந்து முதல்ல மண் அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு விடுங்கள். பிறகு அந்த பூசணிக்காயை வந்து மடியில் வச்சு கொண்டு அந்த முருகன் கோவில்லையே ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை முழுசாக படிக்கணும். முருகனை மனமாற பிரார்த்தனை செய்து நோய் நொடி விலகணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த பூசணிக்காயை ஒரு தாம்பாள தட்டில் வச்சுட்டு வெற்றிலை பாக்கு, பூ, பழம், 11 ரூபாய் உங்களால் முடிஞ்ச தட்சணையை முடிந்தால் ஒரு வஸ்திரம் வைத்து கோவிலுக்கு வெளியே வரணும். கோவிலுக்கு வெளியில் இதை வந்து யாருக்கேனும் தானம் கொடுக்கலாம். இப்படி வந்து செவ்வாய்க்கிழமை பூசணிக்காயை முருகன் கோவிலை வச்சு வழிபாடு செய்துட்டு தானம் கொடுத்தால் உங்களுடைய கர்ம வினைகள் நீங்கி நோய் நொடி பிரச்சனைகள் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த பூசணிக்காயை பெற்றுக்கொள்றவங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாதா. தானத்தை பெற்றுக்கொள்பவர்கள் தானத்தை பெறுவதற்கு தகுதியானவர்களாக இருக்கணும். அந்த பூசணிக்காயை ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். வாங்குபவர்கள் அதை மன நிறைவோடு வாங்கி அவர்கள் அதை வந்து சமைக்கவோ அல்லது வேறு ஏதாவது பயன்பாட்டிற்கோ பயன்படுத்தி கொள்ளலாம். அது அவர்களுடைய விருப்பம், அதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையானது உங்களுக்கு அமையணும். அந்த பூசணிக்காயை தானம் பெறுவதற்கு ஒருவர் கிடைக்கணும். அப்படி வந்து கிடைச்சிட்டால் தான் உங்களுடைய கர்மா வந்து தீர்ந்ததும் நீங்கள் பிரச்சனையில் இருந்து விடுபட்டு விட்டீர்கள் என்ற ஒரு அர்த்தம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நம்பியவர்கள் பின்பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நீண்ட நாள் நோய் வந்து நோய்வாய் பிரச்சனைகள் நீங்கும். மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு குணமடையாத நோய் தீர ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி கிடைக்கும். வீண் விரைய மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் பெருகும். குறைந்தபட்சம் நீங்கள் மருந்து சாப்பிடக்கூடிய அளவாவது வந்து குறைக்கலாம். அது வந்து குறைஞ்சாலே நமக்கு வந்து சந்தோஷம் தான் இல்லையா? இந்த பரிகாரத்தை நாம செய்தோம்னு சொன்னால் சிறு நன்மை நடந்தால் கூட அது பெரிய அளவில் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறதா. இதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். முருகனை பிரார்த்திப்போம், நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற இந்த தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.